எந்த உயிரானாலும் அவர் நேசிக்கும் பண்பு மிக்கவர். தன்னிலை எண்ணாமல் பிறர் நலனை காக்க முன்னின்றவர். தீண்டாமை இருள் நீக்க மனிதனுக்கு அறிவால் அன்பை புகட்டியவர். அறியாமை என்னும் அடிமைத்தனத்தை முற்றிலும் நீக்க பாடுபட்டவர். கருப்பின மக்களுக்கு சம உரிமை பெற்றுத்தர சத்தியாகிரக போராட்டத்தை துவக்கியவர். சரியான உடையில்லா ஏழை காணும் இவர் தன் உடை குறைத்து கொண்ட ஏழை பங்காளன். நாடு விடுதலை பெற்று சுதந்திரம் அடைய துப்பாக்கி குண்டுகளுக்கும் போர் ஆயுதங்களுக்கும் நடுவே சென்று அன்பினை உணர்த்திடும் போராட்டத்தின் மூலம் வெற்றியை நிலைநாட்டிய வேந்தன் இவர். சுதந்திர இந்தியாவில் ஏற்பட்ட பிரிவினை சக்தியால் மனம் வருந்திய மகாத்மா உண்ணா நோம்பிருந்து தன் உயிரை நாட்டுக்காக அர்ப்பணித்து மக்கள் மனதில் நீங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தேசப்பிதா நமது மகாத்மா காந்தியடிகள்.